தொழில் அடிமைத்தனம் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. நம்ம தொழிலை பற்றி மட்டுமே யோசிக்கிறாங்களா? அடிமைத்தனங்கிறது வந்து நீ எதற்கு அடிமையாகிறியோ அதை பற்றி மட்டும் தான் யோசிப்ப. இப்போ கிரிக்கெட்டுக்கு அடிமையானா கிரிக்கெட்டை பற்றி மட்டும் தான் யோசிப்பாங்க. கிரிக்கெட் பார்க்குறதுக்கு அடிமையாயிடுவாங்க அப்படின்னா கிரிக்கெட்டை பற்றி மட்டும் தான் யோசிப்பாங்க. அடுத்த ஐபிஎல் மேட்ச் அவர் என்ன என்ன வந்து சாதனை பண்ணார், அவர் சாதனையை யார் முறியடிக்க போகிறா, யாரையுமே அவனாக தான் இருப்பான், ஆஸ்திரேலியா வீரராக தான் இருப்பான், அப்படியே ஒரு விஷயத்தை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டே இருப்பாங்க. இதான் அடிமைத்தனம் அப்படின்றது. அப்போ இந்த அடிமைத்தனம் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்குது. இப்போ வந்து தொழிலுக்கு அடிமையாயிடுவாங்க. இப்போ வந்து ஒரு விஞ்ஞானி விஞ்ஞானத்தை பற்றி மட்டுமே யோசிப்பார். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவருக்கு அது அடிமையாயிட்டார். அடிமையாக இருந்தால் மட்டும்தான் அந்த விஞ்ஞானத்தை பற்றி மட்டுமே அவரால் யோசிக்க முடியும். அப்படி யோசிக்கிறதுனால அவர் அவருடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி அவரால் யோசிக்க முடியாது. என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, அதை பற்றியெல்லாம் அவரால் யோசிக்கவே முடியாது. அதனால் என்ன பண்ணுவார், அவர் சமைக்கிற வேலையை அவர் பார்க்கவே மாட்டார். அவர் எப்போ பார்த்தாலும் என்னுடைய வேலை விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானத்தை பற்றி மட்டுமே யோசிப்பார். அவருக்கு சாப்பாடு வேறு யாராவது ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ரெடி பண்ணி கொடுத்துட்டு கண் அதனால் அவங்க சமைக்கிறதே இவர் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். கடைசியில் பார்த்தா இவருக்கு நோய் வந்துடும். ஏன்னா நம்ம நோய் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நாம் நமது உணவை நாம் பார்த்து பார்த்து சமைக்கணும். இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது அப்படி நமக்கு தான் தெரியும். நமக்கு எது பிடிக்கும், எது பிடிக்காது, எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, நம்ம உடம்புக்கு எதை சாப்பிட்டா நல்லா இருக்குது, எதை சாப்பிட்டா சரியில்லை அப்படின்னு நம்மளே நாம் உணவை சமைக்கும்போது தான் நாம் நோய் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் இந்த மாதிரி சமைக்கிற பொறுப்பை நம்ம ஏன் மற்றவங்ககிட்ட விடுறோம் அப்படின்னா, என்னுடைய வேலை சமைப்பதில்லை, என்னுடைய வேலை தொழில். என்னுடைய தொழில் என்பது நான் ஒரு விஞ்ஞானி, நான் ஒரு மருத்துவர், அல்லது நான் ஒரு மளிகை கடைக்காரரு, அல்லது நான் ஒரு ஆசாரி, அல்லது நான் ஒரு ஓட்டுநர். என்னுடைய வேலை ஓட்டுநர் பற்றி ஓ அதை பற்றி மட்டும்தான் நான் யோசிப்பேன். சமைக்கிற பற்றிலாம் நான் யோசிக்க மாட்டேன். அந்த வேலையை நான் மற்றவங்ககிட்ட விட்டுருவேன். அதற்கு நான் வீட்டில் வேலைக்கு ஆள் வைத்து விடுவேன், அல்லது எனது மனைவி அதை பற்றி யோசிப்பார். நான் என்ன சாப்பிட வேண்டும் என்று எனது மனைவி யோசிப்பார் அப்படின்னு சொல்லி, அப்போ மனைவி கரெக்டாக யோசிப்பாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க எதையாவது சமைச்சு இவர் குடும்பம், இவர் எதையாவது சாப்பிட்டுட்டே இருப்பார். இவரோட சிந்தனை எல்லாமே வந்து அவருடைய தொழில் தான். அந்த தொழிலுக்கு அவர் அடிமையாயிட்டார். அதனால் பிற எந்த விஷயத்தை பற்றியும் அவர் யோசிக்க மாட்டார். தொழிலை பற்றி மட்டும்தான் யோசிப்பார். கடைசியில் என்ன ஆச்சு, ஒரு உடம்புல நோய் வந்துடும். அதனால் இந்த தொழில் அடிமைத்தனம் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. நோய்களுக்கு காரணமாக இருக்குது. அதனால் நோயை குணப்படுத்தணும், ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா தொழில் அடிமைத்தனம் இல்லை. எந்த விஷயத்துக்குமே நீ அடிமையாகாது. ஆனால் எல்லாமே நமக்கு தேவை, தொழிலும் நமக்கு தேவை. அதுக்காக தொழிலுக்கு அடிமையாயிடக்கூடாது. அதை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடாது. நீங்கள் ஒரு தொழிலுக்கு அடிமையாயிட்டாலே அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து கடினமாக உழைச்சாகணும். கடினமாக உழைப்பாங்க. ஒரு தொழிலில் வந்து கடினமாக உழைச்சிட்டே இருப்பாங்க. அப்படி உழைச்சா தான் அவங்களுக்கு பெரிய நிறைய பணம் சம்பாதிக்க முடியும், ஆடம்பரமாக வாழ முடியும். அப்போ நீங்கள் தொழிலில் கடினமாக உழைக்கிறதுக்கு நல்லா மாமிசம் அது இதுன்னு சாப்பிடணும். உணவில் கண்ட்ரோலாகவே இருக்க முடியாது. ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக தொழிலில் தான் உங்களுடைய கவனம், உங்களுடைய சிந்தனை எல்லாம் தொழிலை பற்றியே தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் எந்த உணவு நல்ல உணவு, எந்த உணவு வந்து நோயை தராது அப்படின்லாம் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு நீங்கள் உண்ணாவிரதம்லாம் இருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் எப்போ பார்த்தாலும் தொழில் தொழில்னு இருக்கும்போது அதற்கு ஆற்றல் தேவை. அப்போ எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டே இருக்கணும். நீங்கள் உண்ணாவிரதம் இருந்தால் சோர்வாக இருக்கும், வேலை செய்ய முடியாது, அப்போ தொழிலை செய்ய முடியாது. இப்படி நீங்கள் தொழில் அடிமைத்தனம் என்பது உண்ணாவிரதம் இருக்க இருப்பதற்கு தடையாக இருக்கிறது. உண்ணா நோன்பு இருந்தால் தான் உடம்பு நல்லாயிருக்கும். உணவை பார்த்து பார்த்து நம்ம சமைக்கணும், சாப்பிடணும், தேடணும். உணவில் இது நல்லது அது கெட்டதுன்னு அது ஒரு பெரிய தேடல் அது.
சும்மா வந்து யாரோ சமைச்சு சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியமா வாழ்ந்துற முடியாது. அப்போ தொழில்ல அடிமையா இருக்கிறவங்க எப்ப பார்த்தாலும் அத பத்தியே சிந்திச்சுட்டே இருக்கிறவங்க, தொழில பத்தியே சிந்திக்கிறவங்க, உணவ அவங்களால சிந்திக்க முடியாது. உண்ணாவிரதம் இருக்க முடியாது. இப்படி அப்போ எதனால அவங்க தொழில்ல அடிமை, அவங்க தொழில பத்தியே சிந்திக்கிறாங்க, தொழிலுக்கு அடிமையாயிட்டாங்கன்னா, ஆடம்பரமா வாழணும். அப்பதான் ஒருத்தர் ஒரு தொழிலுக்கு அடிமையானா தான் நெறைய பணம் சம்பாதிக்க முடியும். பத்து, பன்னெண்டு மணி நேரம் தினமும் மாடு மாரி உழைச்சா தான் நெறைய பணம் சம்பாதிக்க முடியும், ஆடம்பரமா வாழ முடியும். அப்போ இந்த தொழில் அடிமைத்தனம் தான் நோய்கள் வருவதற்கும் காரணமா இருக்கு. உண்ண உன்னால உண்ணாவிரதம் இருக்க முடியாது. உணவு கட்டுப்பாடு என்பது சுத்தமா இருக்காது. அ பட்டினி கிடக்க முடியாது. பட்டினி கிடந்தா வேலை செய்ய முடியாது. அதனால பட்டினியே கிடக்க மாட்டாங்க. உண்ணாவிரதம் இருக்க மாட்டாங்க. அதனால எந்த உணவு எல்லா உணவையும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இவங்களால உணவுல கட்டுப்பாடாவே இருக்க முடியாது. உணவுல ஒரு கவனம் இருக்கணும் நம்ம. அப்பதான் உணவுல கட்டுப்பாடா இருக்க முடியும். எளிமையா வாழணும்னு நினைக்கணும். நம்ம உடம்பு தான் ஆரோக்கியம் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கணும். அப்போ வந்து எ நீ உடம்பு ஆரோக்கியம் தான் முக்கியம் அப்படின்னா, எட்டு மணி நேரம் நீ தூங்குவ. கண்டிப்பா எட்டு மணி நேரம் தூங்கி ஆகணும். உண்ணாவிரதம் இருந்தாகணும். உணவுல கட்டுப்பாடு, இப்படி பார்த்து பார்த்து உணவ சாப்பிட்டாகணும். இப்படியெல்லாம் இருக்கும்போது உன்னால வந்து கடினமா ஒரு தொழில்ல உழைக்க முடியாது. அப்போ நெறைய பணம் சம்பாதிக்க முடியாது. ஆடம்பரமா வாழ முடியாது. அதனால ஆடம்பரமா வாழ்கிறவர்களால் அ அவங்க தான் க தொழிலுக்கு அடிமையாயிடுவாங்க. தொழில்லயே கடினமா உழைப்பாங்க. நெறைய பணம் சம்பாதிப்பாங்க. ஆனா, அவங்களால உணவு கட்டுப்பாடு அவங்களுக்கு வரவே வராது. உண்ணாவிரதமும் அவங்களால இருக்க முடியாது. கடனால அதனால அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டு போய் நோய்கள் வந்துவிடும். அதனால தொழிலுக்கு அடிமையாகிறவங்களுக்கு கண்டிப்பா நோய்கள் வரும். அதனால தொழிலுக்கு அடிமையாகாம இருக்கணும்னா, எளிமையா வாழணும்னு நெனைக்கணும். நான் தொழிலுக்கு அடிமையாகாம இருக்கணும். ஒரு தொழில்னு போயிட்டு அத பத்தியே நான் சிந்திக்காம இருக்கணும். எப்ப பார்த்தாலும் அத பத்தியே நான் சிந்திக்கக்கூடாது. அந்த தொழில நான் செய்யும்போது தான் சிந்திக்கணும். அந்த தொழில செய்ற செய்றத விட்டுட்டு வெளிய வந்துட்டேன்னா, அதுக்கப்புறம் நான் அத மறந்துறணும். அந்த மாரி ஒரு தொழில செய்யணும். இன்னைக்கு ஒரு தொழில செஞ்சாங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தொழில செய்யும்போதும் சிந்திக்கிறாங்க. அந்த தொழில பத்தி தொழில செய்றத விட்டு வீட்டுக்கு வரும்போதும் தொழில பத்தியே சிந்திக்கிறாங்க. வீட்ல இருக்கும்போதும் தொழில பத்தியே சிந்திக்கிறாங்க. எனி டைம் தொழில பத்தியே தான் சிந்திக்கிறாங்க. இதான் அடிமைத்தனம்ன்றது. ஒரு வேலைய விட்டுட்டா, அத விட்டுட்டு அத இப்ப விளையாடும்போது விளையாட விளையாட்ட பத்தி சிந்திக்கணும். ஒருத்தர்ட்ட பேசும்போது அத பத்தி சிந்திக்கணும். டக்குனு அத விட்டுட்டோமா சாப்பிடும்போது சாப்பாட்ட பத்தி சிந்திக்கணும். உணவ பத்தி சிந்திக்கணும். அத விட்டுட்டோமா தூங்கும்போது அ அவ்வளோதான். தூக்கத்த பத்தி தான். தூக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு தூங்கவே முடியாத அளவுக்கு அந்த சிந்தனை தடை. அதனால உடல் ஆரோக்கியத்த பத்தி சிந்திக்கிறவங்களால தொழிலுக்கு அடிமையாக முடியாது. ஏன்னா உடல் ஆரோக்கியம்னு வரும்போது எட்டு மணி நேரம் தூங்கணும். எட்டு மணி நேரம் தூங்குறவங்களால கண்டிப்பா ஒரு தொழில்ல கடினமா உழைக்க முடியாது. அப்புறம் நெறைய பணம் சம்பாதிக்க முடியாது. ஆடம்பரமா வாழ முடியாது. அதனால எளிமையா வாழணும்னு நினைக்கணும். எளிமையா வாழ்வதன் மூலம் இந்த தொழில் அடிமைத்தனத்திலிருந்து நாம் தப்பித்து விடலாம். ஆடம்பர வாழ்க்கை நமக்கு தேவையில்ல. அப்படி இருக்கும்போது நான் ஒரு தொழில பத்தியே யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லையே! நான் எளிமையா வாழணும்னு நினைக்கும்போது, எனக்கு குறைவான பணம் தான் தேவை. அப்படி இருக்கும்போது நான் எனி டைம் ஒரு தொழில பத்தியே சிந்திக்கணுங்கிற அவசியம் இல்ல. அந்த தொழில செய்யும்போது மட்டும் நான் செஞ்சு சி சிந்திச்சா போதும். இப்ப நம்ம கூலி ஆட்கள்லாம் சொல்றோம்ல, கூலி வேலைக்கெல்லாம் போறாங்கல்ல. இவங்க பார்த்தீங்கன்னா, அந்த வேலைய செய்யும்போது தான் வேலைய பத்தி யோசிப்பாங்க. அப்புறம் வீட்டுக்கு வீட்டுக்கு வரும்போது சாவகாசமா அவங்களுக்குள்ள எதையாவது பேசிட்டு, ஜாலியா பேசிட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்ட பத்தி யோசிப்பாங்க. அவங்க தான் இன்னைக்கு கூலி ஆட்களா மாறிட்டாங்க. அவங்க இன்னைக்கு கூலி ஆட்கள். எப்ப பார்த்தாலும் தொழிலுக்கு அடிமையா இருக்கான் பாருங்க. தொழில பத்தியே யோசிக்கிறான் பாருங்க. அவங்க இன்னைக்கு முதலாளிகள்.
அவங்க முதலாளி ஆயிட்டாங்க. ஒரு முழுமையான சிந்தனை யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா, அந்த கூலி வேலை செய்கிறாங்களோ அவங்ககிட்ட இருக்கும். அவங்க எந்த வேலையும் செய்வாங்க. அ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா, மூட்டை தூக்க போவாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வந்து வேலை இல்லன்னா போய் வந்து ஒரு சித்தாளா வேலை பார்ப்பாங்க, கொத்தனார் கீழ. அல்லது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா, இன்னொரு இன்னொரு இடத்துல ஒரு நெல் மூட்டை தூக்குறதுக்கு, நெல் அப்படி பல வேலைகள அவங்க பார்ப்பாங்க. அந்த வேலை செய்யும்போது மட்டும் அந்த வேலைய செஞ்சுட்டு, அத மறந்துட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. வீட்ட பத்தி யோசிப்பாங்க. நண்பர்களோடு பேசும்போது சினிமா பத்தி சினிமா பத்தி யோசிப்பாங்க. இப்படி ஒரு இவங்ககிட்ட ஒரு முழுமையான சிந்தனை இருக்கும். ஆனா அப்படிப்பட்டவங்க தான் இன்னைக்கு கூலி ஆட்களா ஆயிட்டாங்க. ஆனா முழுமையா எப்ப பார்த்தாலும் தொழில பத்தியே யோசிக்கிறான் பாருங்க. அவன் செய்ற தொழில பத்தியே யோசிக்கிறான் பாருங்க. அவன் தான் முதலாளி இன்னைக்கு. ஆனா அவன் ஒரு அடிமை, தொழில் அடிமை. ஆனா அந்த கூலி வேலை செய்றவங்க, இவங்க இவங்க ஒரு அடிமைன்னு சொல்ல முடியாது. இந்த தொழில் இவங்க இவங்க அடிமை தான். எப்படின்னா, இந்த தொழில பத்தியே யோசிக்கிறான் பாருங்க. தொழில் அடிமைகள். தொழில் அடிமைத்தனம். அவர்களுக்கு இவர்கள் அடிமைகளாகி விட்டார்கள். இந்த கூலி வேலை. அதனால கூலி வேலை செய்றவங்க முதல்ல உஷாரா இருக்கணும். நான் நம்முடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம எல்லாத்தையும் பத்தி யோசிப்போம். ஆனா வந்து ஒரு தொழில பத்தி நம்ம முதலாளி அந்த தொழில பத்தி மட்டும் தான் யோசிப்பாரு. நம்ம அந்த வேலைய விட்டுட்டு வந்தாலும், நம்ம அந்த வேலைய மறந்துருவோம். ஆனா அவர் இந்த வேலைய பத்தி மட்டும் தான் யோசிப்பாரு. அதனால அது மாரியான ஒரு ஆள்ட்ட போய் நம்ம அடிமையாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சுயமா தொழில் தொடங்கணும். யார் கீழ இருந்தும் வேலை பார்க்கக்கூடாது. அந்த மாரி யோசிக்கணும். தொழில் அடிமைத்தனத்த அதனால தொழில் அடிமைத்தனத்திலிருந்து த தொழில் அடிமைத்தனத்துக்கு காரணம் ஆடம்பர வாழ்க்கை. அப்போ தொழில் அடிமைத்தனம் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்னா, நாம வந்து ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ வேண்டும். எளிமையா வாழும்போது நம்ம ஒரு தொழில் ஒரு தொழில கஷ்டப்பட்டெல்லாம் செய்யணுங்கிற எட்டு மணி நேரம் செஞ்சா போதும். அத செஞ்சு முடிச்சுட்டு அத மறந்துட்டு வேற வேற விஷயங்கள் நம்ம என்ன செய்றோமோ அத பத்தி யோசிக்கலாம். அத பத்தின ஒரு அறிவை நம்ம பெறலாம். அப்போ ஒரு முழுமையானவராக நாம் இருக்கலாம். எளிமையாக வாழ்வதன் மூலம் மட்டும் தான் நீங்க முழுமையானவராக இருக்க முடியும். ஆடம்பரமாக வாழ்கிறவர்கள், அவர்கள் முழுமையானவர்களாக இருக்க முடியாது. அவர்கள் செய்கிற தொழில் ஏன்னா ஆடம்பரமா வாழ்றதுக்கு உனக்கு நெறைய பணம் தேவை. அந்த பணத்தை சம்பாதிக்கணும். இல்லன்னா உங்களுக்கு பயந்துகிட்டே இருப்பீங்க. எப்படா நடுத்தருக்கு வந்துருவோமோ? அடுத்த மாசம் செலவுக்கு ஒரு லட்சம் தேவை, ரெண்டு லட்சம் தேவை. ஆடம்பரம் நாலு பேருக்கு சம்பளம் குடுக்கணும். வீட்ல நாலு பேர் இப்ப வேலைக்கு வச்சிருப்பாங்க. நாலு பேருக்கு சம்பளம் குடுக்கணும். இப்படி அந்த தொழில்ல உள்ள வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் சம்பளம் குடுக்கணும். அதனால எப்ப பார்த்தாலும் பயந்துட்டே இருப்பாங்க. தொழில பத்தியே யோசிப்பாங்க. சுயநலவாதியா இருப்பாங்க. சமூகத்தில என்ன நடந்தாலும் அத பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது. ஆனா அந்த கூலி வேலை செய்றாங்களோ, ஒரு வேலைய செஞ்சுட்டு அத மறந்துட்டு வராங்க பாருங்க. இவங்க சமூகத்தில என்ன நடந்தாலும் எல்லா விஷயத்த பத்தி மட்டும் பேசுவாங்க. எல்லா விஷயத்தையும் பத்தி பேசுவாங்க. சமூகத்தில என்ன நடந்தது? அங்க யாருக்கு என்ன பாதிப்பு? இப்படி எல்லா விஷயத்தையும் பத்தி யார் பேசுவா? இந்த தொழில் ஆடம்பர வாழ்க்கை வாழாம எளிய வாழ்க்கை வாழ்கிறார்கள் அவங்க பேசுவாங்க. அவங்களுக்கும் இந்த சமூகத்த பத்தி தெரியும், அக்கறை இருக்கும். ஆனா ஆடம்பரமா வாழ்றவங்களுக்கு தன்ன பத்தி மட்டும் தான் கவல. ஒரு வெறும் சுயநலவாதிகளாக இருப்பாங்க. அந்த மாரி ஒரு கடிவாளம் கட்டப்பட்ட குதிரைகளாக மாறிவிடக்கூடாது. கடிவாளம் இல்லாத காட்டு குதிரைகளாக ந- சுதந்திரமாக சுற்றித் திரிய வேண்டுமென்றால் எளிமையாக வாழ வேண்டும். தொழில் அடிமைத்தனத்திலிருந்து தப்பிப்பதற்கு எளிமையான வாழ்க்கையே அ, உதவி செய்யும்.